இப்பொழுது எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் ஆரம்பமாகி இருக்கின்ற கடந்த காலத்தில் குற்றச்செயல்களில் ஈடுபட்ட நபர்களை அல்லது நபர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் இன்றைக்கு மிகவும் வெற்றிகரமாக சென்று கொண்டிருக்கின்றது. அப்போ அந்த சென்று கொண்டிருக்கின்ற போது தான் இப்பொழுது எங்களுக்கு தெரியும், அண்மையில் கைது செய்யப்பட்ட மனம்பேரி அவர்கள், அதே போன்று கேல் பத்ர பத்மி அவர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அவர்களுடைய துருவி துருவி விசாரிக்கின்ற போது தான் இப்பொழுது தாஜுதீன் அவர்களுடைய கொலை வழக்கில் புதிய தடயங்கள் கிடைத்திருக்கின்றது. அப்ப அந்த தடயங்களை நாங்கள் தேடி சென்றுகின்ற போது இன்னைக்கு நமது சிஐடிக்கு அல்லது போலீஸ்க்கு புலனாய்வு பிரிவுக்கு புதிய தகவல்கள் கிடைத்து வருகின்றது. அப்ப அந்த தகவல்கள் அனைத்துமே இன்றைக்கு சுயாதீனமாக விசாரிக்கப்பட்டும் வருகின்றது. அந்த சுயாதீனமாக சுயாதீனமாக விசாரிக்கப்படுகின்ற போது நிச்சயமாக எங்களுக்கு ஒரு உண்மை மாத்திரம் தெரியும். அதாவது தாஜுதீன் அவர்களுடைய கொலை என்பது அது ஒரு தற்கொலை அல்ல, படுகொலை என்பது முழு நாட்டு மக்களுக்கும் நன்றாக தெரியும். அப்ப அந்த அந்த அன்றைய காலகட்டங்கள் இவைகள் அனைத்து மூடி மறைக்கப்பட்டிருந்த போதிலும் கூட பிறகு நல்லாட்சி அரசாங்கத்தில் ஆரம்பிக்கப்பட்டு மறுபடியும் மூடப்பட்டிருந்த இந்த பிரச்சனை விஷடமாக இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஏற்பட்ட இந்த நிகழ்வு இப்பொழுது மறுபடியும் தூசு தட்டப்பட்டு இன்றைக்கு தாஜுதீனுக்கு நீதி கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி வருகின்றது. அப்ப அந்த சூழல் உருவானதன் பிறகு இந்த கொலைக்கு உண்மையான காரண கர்த்தாக்கள் சூத்திரதாரிகள் அனைவரும் மீண்டும் கலக்கம் அடைந்திருக்கின்றார்கள். அந்த கலக்கத்தின் வெளிப்பாடாக எல்லோருக்குமே தெரியும், இந்த கஜ்ஜா என்று அழைக்கின்ற நபருடைய மனைவியார் அண்மையில் ஒரு வாக்குமூலம் கொடுத்தார். அப்ப அந்த வாக்குமூலம் மாத்திரமல்ல, அந்த சிசிடிவி கேமராவின் மூலமாக தாஜுதீன் கொலை வழக்கில் தனது கணவர் இருந்தார் என்று ஆதாரத்தோடு அவர் நிரூபித்தார். நேற்று மறுபடி நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது பதினைந்து வயதை நிரம்பிய அவருடைய மகன் ஓடி வந்து சொல்லுகின்றார், எனது அப்பா வந்து ஒரு கொலைகாரர் அல்ல, அவர் அபகரமான நிலையில் உள்ளவர் அல்ல, எனது அம்மா தான் பிற்போக்குவாதி, அதனால் அவரையும் விசாரிக்க வேண்டும், அவரையும் சிறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற பாணியிலான கதைகள் கட்டவிழ்த்து விட்டப்படுகின்றது. அப்ப இதன் மூலமாக தெரிகின்ற உண்மைதான் வேறு எதுவுமல்ல, இந்த கொலைக்கு பின்னால் இருக்கின்ற உண்மையான சூத்திரதாரிகள் முன்னைய அரசாங்கத்தின் ஜம்பவான்கள், அதாவது அப்பன் மகன் அனைவருமே ஒரு அதாவது தாஜுதீனை கொலை செய்வதற்கு கடந்த காலங்களில் பாதுகாப்பு செயலாளராக இருந்தவர்கள், கடந்த காலங்களில் ஜனாதிபதிகளாக இருந்தவர்கள், அந்த ஜனாதிபதிகளுடைய பிள்ளைகள் அனைவருமே இன்றைக்கு கலக்கமடைந்து இதை மூடி மறைப்பதற்கு, திசை திருப்புவதற்கு பல்வேறு சித்து விளையாட்டுக்களை கட்டவிழ்த்து வருகின்றார்கள். அந்த கட்டமைப்பில் ஒன்றாகவே இன்றைக்கு இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுகின்றது. எது எவ்வாறான போதிலும் கூட எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் இன்றைக்கு அனைத்துக்குமே நீதியை நிலைநாட்டுகின்ற, சட்டம் ஒழுங்கை சரிவர கடைபிடிக்கின்ற, அவைகளை சரிவர நிறைவேற்றுகின்ற அரசாங்கமாகும். அந்த வகையில் இந்த தாஜுதீன் அவர்களுடைய இந்த பிரச்சனை தொடர்பாக நிச்சயமாக தாஜுதீன் அவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் இன்றைக்கு எங்களுடைய நீதித்துறை செயற்பட்டு வருகின்றது. அவர்களுக்கு நல்ல நீதி, நியாயமான நீதி கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.